இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பதற்றம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பயங்கர வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது ஈரான் வந்து இஸ்ரேலை நோக்கி பதிலடி தாக்குதலை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பல்வேறு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஈரான் அனுப்பின ஒரு ஏவுகணையை விண்வெளியிலேயே இஸ்ரேல் வந்து தடுத்து நிறுத்தி அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பயங்கர வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. இது உலக அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படி விண்வெளியிலேயே இஸ்ரேலால இந்த ஏவுகணை தடுப்பை வந்து நிகழ்த்தி காட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னு எல்லாருமே வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்தியா வந்து அமைதியாக நியூட்ரலாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணாமல் ஈரானுக்கும் சப்போர்ட் பண்ணாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவை சீன்ற விதமாக இஸ்ரேல் இப்போ ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேசலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் பதற்றம் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ போன முந்தானத்து அன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதலை வந்து நடத்திருந்தாங்க. திடீர்னு இஸ்ரேல் இந்த மாதிரி தாக்குதல் நடத்தினதுனால ஈரானால என்ன செய்யறது அப்படின்னே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் வந்து ஈரானுடைய முக்கியமான இராணுவ தளங்கள் மற்றும் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நிலையங்களை குறி வச்சு தாக்குதல் அப்படிங்கிறத வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ அவங்க டார்கெட் பண்ணபடி அதை வந்து அழிச்சும் காட்டியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் கிடைச்ச தகவலின்படி 4 முக்கியமான அணு நிலையங்களை வந்து தாக்கியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஈரானுடைய 3 இராணுவ தளங்களுமே வந்து தாக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த தாக்குதல் காரணமா கிட்டத்தட்ட 6 அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் வந்து இறந்து போயிட்டதா வந்து சொல்லப்படுது. நேற்றுக்கு வந்து இந்த கணக்கு வந்து 3ஆ இருந்துச்சு, இப்போ வந்து 6ஆ வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஈரானுடைய முக்கியமான இராணுவ தளபதிகள் கிட்டத்தட்ட 3 இராணுவ தளபதிகள் வந்து இறந்து போயிட்டதா வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கிறத தொடர்ந்து ஈரான் வந்து இப்போ இஸ்ரேல் மேல பதிலடி தாக்குதலை கொடுக்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ஈரானுடைய முக்கியமான ஏவுகணைகள் ட்ரோன்களை கொண்டு இஸ்ரேல் மேல வந்து இப்ப தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தப்படுறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இஸ்ரேலுமே வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அந்த ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி அழிக்கிறது. அது மட்டும் இல்லாம முதல்ல இஸ்ரேல் வந்து ஈரானுடைய தலைநகரமான தெஹ்ரான் பகுதியில தான் வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இப்போ அந்த தெஹ்ரான் பகுதியில இருந்து 365 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜன்ஜன் அப்படிங்கிற பகுதியில வந்து பயங்கர ஏவுகணை தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஏவுகணை தாக்குதல் மூலமா ஜன்ஜன் பகுதியே வந்து எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஈரான் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா என்ன இருக்குன்னா, அமெரிக்கா எங்க முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இனிமே அமெரிக்கா கூட எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்துறதுக்கு நாங்க தயாரா இல்லை, அது வந்து ஒரு மீனிங்லெஸ் அப்படிங்கிற மாதிரி ஈரான் தரப்புல இருந்து இப்போ ஒரு செய்தி ஒன்று பரவப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஈரான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து எங்ககிட்ட நெகோசியேஷன் பேசும்போது, ஸோ நாங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த அணு ஆயுதம் தொடர்பான நடவடிக்கையை கைவிட்டுருங்க, ஸோ அப்படி நீங்கள் கைவிட்டுட்டீங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து உங்களை தாக்க விடாத அளவுக்கு நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம், உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நெகோசியேஷனை வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது இனிமே வந்து இஸ்ரேல் உங்களை தாக்காது, அதுக்கு நாங்கள் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இதனால ஈரான் வந்து எந்த நடவடிக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து இப்போ எல்லைகளில் அந்த மிசைல்கள் எல்லாம் கொண்டு குவிக்கிற வேலைகளில் வந்து ஈடுபட்டு இருந்தாங்களே, ஸோ அதெல்லாம் நிறுத்திட்டு அந்த எல்லைகளில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள், ட்ரோன்கள் எல்லாத்தையுமே வந்து இடமாற்ற பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எப்படியும் நம்மளை வந்து இஸ்ரேல் தாக்க மாட்டாங்க, அமெரிக்கா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ ட்ரம்ப் வந்து இந்த மாதிரிலாம் நாங்கள் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கோம் அப்படிங்கிறத இஸ்ரேல் கிட்ட போட்டு கொடுத்து இஸ்ரேல் இந்த மாதிரியான தாக்குதலை வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்து இப்போ குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து முன்வைக்கப்படுது. இதுக்கு ட்ரம்ப் என்னப்பா ரிப்ளை கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரம்ப் வந்து இன்னைக்கு அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல வந்து ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருவேளை இந்த அக்ரிமெண்ட்டுக்கு சம்மதிக்கல அப்படின்னா கண்டிப்பா இஸ்ரேல் உங்க மேல கடுமையான தாக்குதலை வந்து நடத்துவாங்க. ஸோ அதனால நீங்க வந்து இந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து சம்மதிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 60 நாள் தான் டைம், 60 நாளுக்குள்ள எப்படியாவது இதுல வந்து சம்மதிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஈரான் கிட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கறத வந்து நடத்திருக்காரு. ஆனா இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க அவங்களுக்கு 60 நாள் டைம் அப்படிங்கறத வந்து கொடுத்தோம். ஆனா அந்த 60 நாள் டைம்லயுமே அவங்க எங்களுக்கு வந்து ஒத்து வர மாதிரி தெரியல. இப்போ வந்து 61 நாளா ஆயிடுச்சு. இந்த 61 நாள்லயே அவங்களுக்கு எந்த விதமான பின்விளைவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஈரான் இப்போ வந்து நல்லா தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேலாவது அவங்க வந்து இந்த அக்ரிமெண்ட்டுக்கு சம்மதிச்சாங்க அப்படின்னா ஈரான் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இனிமேலும் வந்து நாங்க வந்து அணு ஆயுதம் தொடர்பான நடவடிக்கையை கைவிட மாட்டோம் அப்படின்னு ஈரான் வந்து பிடிவாதம் பிடிச்சாங்க அப்படின்னா வந்து அதுக்கான விளைவுகள் என்ன அப்படிங்கிறது இப்பவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமே வரப்போற, அதாவது இனிமே இஸ்ரேல் நடத்த போற தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும், அதை வந்து ஈரானால சமாளிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பேசியிருக்கிறாரு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இஸ்ரேலுடைய அடுத்த தாக்குதல் வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து நிறைய பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னோட கேள்வி என்னன்னா, ட்ரம்ப்புக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? அதாவது இஸ்ரேல் வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கு எப்படிப்பா தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது இல்லையா? ஸோ இதுல இருந்தே நமக்கு வந்து நல்லா தெரியுது, ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இஸ்ரேலுக்கு திட்டம் போட்டு கொடுக்கறதெல்லாம் ட்ரம்ப் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்பம் வந்து நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பிசினஸ் மைண்டட் பர்சன் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து நேரடியாக இந்த போர்ல ஈடுபட்டுட்டாரு அப்படின்னா வந்து அது உலக நாடுகளை பகைச்சிக்கிற மாதிரி ஆகிரும். இதனால வந்து வர்த்தக ரீதியா அமெரிக்கா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் ட்ரம்ப் வந்து இந்த விஷயத்துல நேரடியா கலந்துக்காம மறைமுகமா வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. இவருடைய சூழ்ச்சி அப்படிங்கிறது எப்ப வெளியில வரப்போகுதுன்னு தெரியல. ஆனா வெளியில வந்தா அது வந்து உலக அரசியலையே புரட்டி போடுற விதமா தான் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்துல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து இந்த போர் பதற்றத்துக்கு வந்து மிகப்பெரிய கவலையுமே வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுமே அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்துறது முடிவு, போர் வந்து எதுக்குமே வந்து முடிவு கிடையாது, ரெண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய சீக்கிரமாவே இந்த தாக்குதலை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரப்புல இருந்துமே வந்து அறிக்கை அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஈரான் வந்து தொடர்ந்து தாக்குதல் அப்படிங்கறத வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க. முக்கியமா இஸ்ரேல இருக்கக்கூடிய ஜெருசலம் பகுதி உட்பட 2 இடங்களை குறி வச்சு ஈரான் வந்து இப்போ வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இதுல இஸ்ரேலை சேர்ந்த 3 பேர் வந்து இப்போதைக்கு உயிரிழந்திருக்கிறதா தகவலுமே வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இந்த மாதிரியான தாக்குதல்ல இப்போ சமீபத்துல சோசியல் மீடியால ஒரு வீடியோ ஒன்று பயங்கர வைரலா வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது ஈரான் நடத்தின ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலுடைய ஒரு arrow 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைப்பர்சோனிக் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு வந்து விண்வெளியிலேயே வச்சு அந்த ஏவுகணையை அடிச்சு நொறுக்கிற காட்சிகள் வந்து அந்த வீடியோல வந்து இடம்பெற்றிருக்கு. இஸ்ரேலால எப்படி இதை வந்து சாதிச்சு காட்ட முடிஞ்சிச்சு, அந்த அளவுக்கு விண்வெளியிலேயே ஒரு ஏவுகணையை தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடிய எந்த வகையான பவர்ஃபுல்லான ஆயுதத்தை இஸ்ரேல் வந்து பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்ப பலமா எழுந்திருக்கு. உலக நாடுகளையே வியக்க வைக்கிற விதமா இந்த செயல் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இஸ்ரேல் பயன்படுத்தின அந்த ஆயுதத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். ஈரான் ஏவுன அந்த ஏவுகணையை இஸ்ரேல் வந்து hypersonic surface to air missile அப்படின்னு சொல்லப்படக்கூடிய arrow 3 system மூலமா அடிச்சு நொறுக்கி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த arrow 3 system பொறுத்த வரைக்கும் பூமிக்கு வெளியில, அதாவது எர்த்துடைய அட்மாஸ்பியரையும் தாண்டி வரக்கூடிய ஏவுகணையை கூட இதால வந்து அடிச்சு நொறுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எக்ஸ்போ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலமா தான் இந்த விஷயத்தை வந்து நடத்தி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது என்ன எக்ஸ்போ அட்மாஸ்பியரிக் இன்டர்செப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது, பூமியுடைய மண்டலத்துக்கும் வெளியே வரக்கூடிய ஏவுகணையில அடிச்சு நொறுக்கக்கூடிய அதிநவீன திறன் வாய்ந்த ஒரு டெக்னிக் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. இதை பெரும்பாலும் வந்து ஆன்டி பாலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ABBM அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் எதிரி ஏவுகணையை விண்வெளியிலேயே கண்டறிஞ்சு அதே இடத்திலேயே அழிக்கக்கூடிய அதிநவீன சென்சார், ரேடார் மற்றும் கட்டளையிடக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த டெக்னிக்ல பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி, arrow 3ன்னு என்னமோ சொன்னீங்க, arrow 3னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக நீண்ட தூரத்துக்கு பறக்கும் பாலிஸ்டிக் ரக ஏவுகணையை தான் arrow 3 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏவுகணை வந்து பூமியிலிருந்து வெளியே செல்லும் அந்த வளைவு இருக்குல்ல, அந்த வளைவுல வந்து எந்த ஏவுகணையாவது எதிரி நாட்டுடைய ஏவுகணையை தடுத்து நிறுத்தி அழிக்கக்கூடிய திறன் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் அமெரிக்காவுடைய போயிங் நிறுவனம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் இந்த ஏவுகணையை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஏவுகணையுடைய தனிச்சிறப்பை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பிரிக்கக்கூடிய வார்ஹெட்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கு. அதே மாதிரி எதிரி நாட்டுடைய ஏவுகணையை மோதி வெடிச்சு செதறக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டை நோக்கி வரக்கூடிய ஏவுகணையை விண்வெளியிலே தாக்கி அழிக்கக்கூடிய சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து சில நாடுகள் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இஸ்ரேல் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடா வந்து பார்க்கப்படுது. ஆல்ரெடி இஸ்ரேல் கிட்ட வான் பாதுகாப்பு சிஸ்டமான அதிநவீன அயன் டோம் அப்படிங்கிற பாதுகாப்பு சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஸோ அதே சமயத்துல இந்த மாதிரி விண்வெளியில வரக்கூடிய ஏவுகணைகளையும் தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள்லாம் இருக்கிறது வந்து பெரிய அளவில் இப்போ வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லார் மத்தியிலுமே வந்து மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கு. இஸ்ரேலுடைய ராணுவத்தை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன். அதாவது சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்தானா அப்படின்னு சொல்ல மாதிரி இந்தியாவை வந்து இஸ்ரேல் சீண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இஸ்ரேலுடைய ராணுவ படை, அதாவது பாதுகாப்பு படை தரப்புல இருந்து அவங்களுடைய அபிஷியல் எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ஈரான் பொறுத்த வரைக்கும் அவங்க உலகளாவிய அச்சுறுத்தல், எங்க நாட்டுக்கு மட்டும் அவங்க வந்து எதிரி கிடையாது, உலகளாவிய அச்சுறுத்தல் அவங்க, அவங்களுடைய அந்த ஏவுகணை ரேஞ்ச் வந்து நிறைய நாடுகளை வந்து சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப்பை பகிர்ந்து இந்த பதிவை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஈரான் மேலே நாங்கள் தாக்குதலை இப்போதைக்கு நிறுத்த மாட்டோம், நாங்கள் தொடர்ந்து அவங்கள வந்து தாக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல மாதிரி அவங்க ஒரு பதிவு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த மேப்பு தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த மேப்பை நம்ம உத்து பார்க்கும்போது அதில் India, China, Pakistan, Russia, Ukraine, Sudan போன்ற 15 நாடுகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 15 நாடுகளும் ஈரானுடைய அந்த ஏவுகணை ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கு அப்படின்னு சொல்ற விதமாக அந்த மேப் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதில் இந்தியாவை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாகவும், இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிக்கிம், அருணாச்சல பிரதேஷ் போன்ற இடங்களை வந்து நேபாளுடைய ஒரு பகுதியாக வந்து காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது இந்தியாவில் மிகப்பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படி இந்தியாவுடைய பகுதிகளை நீங்கள் வந்து மற்ற நாடுகளுடைய பகுதியாக வந்து காட்ட முடியும்? இந்தியாவுடைய எல்லைக்கு உட்பட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியை வந்து நீங்கள் எப்படி பாகிஸ்தானுடைய பகுதியாக வந்து காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து பயங்கர கண்டனங்களை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக அந்த போஸ்ட் கீழே போயிட்டு நிறைய கமெண்ட்ஸை வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகுவை டேக் பண்ணி கூடிய சீக்கிரமாவே இந்த போஸ்ட் நீங்க டெலீட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா இந்த போஸ்ட் வந்து மாற்றி அமைங்க, இந்த போஸ்ட் வந்து இந்தியாவுடைய மரியாதையை கெடுக்கிற விதமா அமைஞ்சிருக்கு, இந்தியாவை களங்கப்படுத்துற விதமா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து கேள்விகளை வந்து எழுப்ப ஆரம்பிச்சாங்க. முக்கியமா அந்த போஸ்ட் கீழே அஃபிஷியலாவே இந்தியாவுடைய பேஜ் ஒன்று வந்து ஒரு கமாண்ட் ஒன்று ரைஸ் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால தான் இஸ்ரேல் வந்து இஸ்ரேலுக்கு யாருமே வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க, இந்தியாவும் இதனால தான் வந்து நியூட்ரலாக இருக்கு, இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணாமல் ஈரானுக்கும் சப்போர்ட் பண்ணாமல் இந்தியாவும் நியூட்ரலாக இருந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய இந்த நடவடிக்கை காரணமாக உங்கள் நாட்டு கூட யாருமே வந்து நட்பு பாராட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமாண்டை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த போஸ்ட் போட்ட 90 மினிட்ஸ்ல வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு ரிப்ளை ஒன்று கொடுக்கப்படுது. அதாவது நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்தந்த நாடுகள்லாம் ஈரானுடைய இந்த ஏவுகணை ரேஞ்சுக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக மட்டுமே தான் இந்த போஸ்ட்டை போட்டோமே ஒழிய எந்த நாட்டுடைய எல்லையும் காட்டுறதுக்கு நாங்கள் இந்த போஸ்ட்டை வந்து போடலை. பட் இந்த போஸ்ட் வந்து யாரையாவது புண்படுத்தியிருந்து அப்படின்னா, யாரையாவது வந்து கோவப்படுத்திருந்துச்சு அப்படின்னா வந்து நாங்கள் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படையே அஃபிஷியலாக ஒரு அப்பாலஜிஸை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த போஸ்ட் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு போஸ்டாக தான் பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரஷ்யா கூட இந்தியா எந்த அளவுக்கு ஒரு நட்பாக இருக்கோ அதே மாதிரி இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு நாடுனா அது வந்து இஸ்ரேல் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, இந்தியாவை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு நாடே வந்து இந்தியாவுடைய பகுதியை இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய ஒரு மேப்பாக வந்து போட்டது வந்து பெரிய அளவில் ஒரு அதிர்வலையும் கண்டனத்துக்குரியதாகவும் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களுடைய கவலைகளையும் கோவத்தையுமே வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இஸ்ரேல் ஈரான் போர் பொறுத்த வரைக்கும் இன்னும் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம காவேரி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.